மைனாரிட்டி தலித் என்பதால் உயர் பதவி வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டதாக ஐ.ஏ.எஸ் அதிகாரி உமாசங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாகவும் அரசு பணியாளர் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாகவும் தமிழக ஒழுங்குமுறை ஆணைய தலைவரான உமாசங்கர் ஐ.ஏ.எஸ் மீது புகார் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நமது சத்தியம் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் தமது தனி மனித உரிமையில் தலையிட யாருக்கும் உரிமையில்லை என்று தெரிவித்தார். தலித் மைனாரிட்டி என்பதாலேயே உயர் பதவி வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அப்போது அவர் மேலும் தெரிவித்தார்.
அமைச்சர் ரூமில் எந்த அமைச்சர் ரூமில் இந்து படங்கள் இல்லை காமிங்க, அதுகளுக்கு பூ வைக்கிறாங்களே. இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம கண்டுக்கலை. ஏன் ஒரு மைனாரிட்டி ஒரு தலித் ஆள் வந்திருக்கான், அவனுக்கு வேலை இல்லை, ஒன்றும் வேலையே கொடுக்கல. டிஆர்ஓ லெவலில் வேலை கொடுத்துருக்கோம், நம்ம கேட்கல. அதெல்லாம் சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுத்துருக்க வேலை என்ன? DRO level, IAS நான் ஐஏஎஸ் வேலை, அது கேட்கல. வேலையே கிடையாது, வேலை இல்லை, நேரம் போகிறதுக்கு வழி இல்லை. சரி, இங்கே இயேசு வேலை கொடுத்துருக்காரு, அப்பா போய் எல்லாருக்கும் போய் சுவிசேஷம் சொல்லி வியாதிகளை குணமாக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இது போகிறோம். இப்போ இதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எங்கேருந்து அதிகாரம் வந்தது, கோபம் வந்தது? நான் உங்கள் மேலே கை வைக்கலையே, நான் பாட்டுக்கு ஓரமாக தானே போய்கிட்டு இருக்கேன். உங்களை பற்றி நான் பேசலை, உங்களுக்கு எதிராக நான் பேசலை, நான் பாட்டுக்கு ஓரமாக தானே போய்கிட்டு இருக்கேன். ஏன் என்னை வந்து இப்படி அட்டாக் பண்ணணும்? ஏன் என்னை வந்து தடுக்க முயற்சி பண்ணணும்? நான் உங்களுக்கு எதிராக ஒன்றும் பண்ணலையே. நான் ஒரு தனி மனுஷன், நேர்மைக்கு பேர் போனவன், தைரியத்துக்கும் பேர் போனவன். எனக்கு என் நேர்மை உங்களுக்கு பிடிக்கல, பரவாயில்ல, ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கும் பிடிக்கல, அது உங்கள் இஷ்டம். எனக்கு வேலை முக்கியமான, எனக்குள்ள ஸ்டேட்டஸ்க்குள்ளே வேலை தரமாட்டேங்க, ப்ரொமோஷனை தரமாட்டேங்க, இன்க்ரிமெண்ட்டை தரமாட்டேங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ரோட்டில் என் பாட்டுக்கு சைடில் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஃப்ரீ டைம், என்னைய விட்டுருங்களேன், என்னைய விட்டுருங்களேன், நான் உங்களுக்கு உங்கள் வழிக்கே நான் வரல.
உமாசங்கர் மீது தமிழக அரசு எடுத்துள்ள நடவடிக்கை கால தாமதமானது என பாஜக மூத்த தலைவர் இல. கணேசன் தெரிவித்துள்ளார். மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் தாங்களும் பதிலடி கொடுப்போம் என்று காட்டமாக தெரிவித்துள்ளார்.
இந்த தேசத்தில் மத பிரச்சாரம் செய்வதற்குத்தான் சட்டம் அனுமதித்திருக்கிற ஒழிய மதம் மாற்றுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. எனவே இந்த உயர் அதிகாரிகள் இது போன்று ஒரு தீவிரமாக இறங்கும் பொழுது அந்த அதிகாரி சார்ந்திருக்கிற துறையிலே கூட அவர் நடுநிலையோடு செயல்படுவாரா என்கின்ற சந்தேகம் அவரை குறித்து மக்களுக்கு எழும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது குறித்து எத்தனையோ கண்டனங்கள் தெரிவித்தாலும் கூட அவர் மிக உறுதியாக தீவிரமாக அவர் இருந்திருக்கிறார். இப்போதுதான் அரசாங்கம் மிக தாமதமாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தொடங்கியிருக்கிறது. காரணம், ஏற்பட்டிருக்கிற எதிர்விளைவுகளும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கின்ற அளவுக்கு, அமைதிக்கு பங்கம் ஏற்படுகிற அளவுக்கு அவர் நிகழ்ச்சிகள் அமைகின்றன என்ற காரணத்தாலும் அரசாங்கம் செய்கிறது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை தாமதமாக இருந்தாலும் கூட அது சரியானது என்றுதான் நான் அதை வரவேற்கின்றேன். இப்போது இவர் மிக கேவலமான ஒரு மலிவான ஒரு தந்திரத்தை கையாள தொடங்கியிருக்கிறார். இது நாள் வரையில் தன்னை பற்றி எந்த வகையிலும் பிரச்சாரம் செய்து கொள்ளாதவர் அரசாங்கம் இப்போது நடவடிக்கை எடுக்கிறது என்று சொன்னால் மக்கள் தனக்கு ஆதரவாக வரமாட்டார்கள் என்பதால் தன்னை ஒரு தலித் என்று சொல்லிக்கொண்டு ஜாதியை சொல்லி அதன் காரணமாக தலித் இயக்கங்களுடைய ஆதரவெல்லாம் பெற்று அரசாங்கத்தை அச்சுறுத்துவதற்கான ஒரு முயற்சியை இவர் மேற்கொண்டிருக்கிறார்.
இந்து அமைப்புகள் தான் வந்து இவர் மேல இந்த மாதிரி தூண்டுதல்.
செய்யத்தானே செய்வோம். இந்து மதத்திலிருந்து வேறு மதத்திற்கு மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஒரு இறங்கியிருந்தால் யாராக இருந்தாலும் இந்து அமைப்புகள் சீர் எழுத்தானே செய்யும். அதனால ஒன்று மத பிரச்சாரக்காக செல்ல வேண்டும், இல்லாவிட்டால் அரசாங்கத்துறையில் ஒழுங்காக பணியாற்ற வேண்டும். ஆற்றிலே ஒரு கால் சேற்று நல்லதல்ல. வேறு வேறு ஏதாவது ஒன்றை முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போது வந்திருக்கிறது என்று கருதுகின்றேன்.